எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான தேவ வசனம் என்ன தெரியுமா? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என்னோடு கூட சேர்ந்து உங்களுடைய வேத புத்தகத்தை திறந்து வாசிப்பீர்களா? தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகத்திலே அனுப்பினதனாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தேவனால் அனுப்பப்பட்டு சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்டு உச்சந்தலை இந்த உள்ளங்கால் வரை ரத்தம் சொட்ட சொட்ட எத்தனை பாடு, எத்தனை வேதனை, அத்தனை உனக்கா சொல்லுங்க, எனக்காக, எனக்காக. சவுல் என்ற மனுஷன் இருந்தான், கேட்டின் புத்திரனாய் இருந்தான். அப்படிப்பட்ட மனுஷன் அவன் எப்படிப்பட்டவனா மாறினான்? அவன் கிருபா பாத்திரமாக தேவனுடைய ஊழியனாக வல்லமையால் எடுத்து உபயோகிக்கப்பட்டான். பாருங்க, கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல அவன் சொல்லுகிறான், கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன். கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது போல நானும் சிலுவையில் அறையப்பட்டேன். என் பாவங்களுக்காக, என் அக்கிரமங்களுக்காக நான் சிலுவையில் அறையப்பட்டேன். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்து. தேவனுடைய குமாரன் எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், என் பாவங்களையெல்லாம் சிலுவையிலே சுமந்தா, நான் சுமக்க வேண்டியதில்லை, இனி விடுதலை ஆனேன், அவருடைய ரத்தம் என்னை சுத்திகரிக்கும். இதாங்க விசுவாசம். அந்த மனுஷன் அப்படித்தான் அவன் எப்படி மாறினா, கிருபா பாத்திரமா. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், யாரெல்லாம் பாவத்தில் இருக்கிறீர்களோ, இருளில் இருக்கிறீர்களோ, குடி வெறியில் இருக்கிறீங்களோ, அடிக்கிறீங்களோ உங்க மனைவியை, அல்லது பொய் சொல்லுகிறீர்களோ, சண்டை போடுகிற மனைவியா இருக்கிறீங்களோ, குடும்பத்துல சமாதானம் இல்லையோ, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சிலுவையை நோக்கி பார், சிலுவையை நோக்கி பாருங்க. அதில் தான் அவனுக்கு விடுதலை கிடைத்தது. கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். அதே தான் நாம் அவருடைய குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திலே அனுப்பினார். ஆண்டவருடைய அன்பு, தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பை பெற்றுக்கொண்டு உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் பக்கமாக திருப்புங்க. ரத்தத்தால கழுவப்படுங்க. இப்போ பரிசுத்தவானாக மாறுங்க, பரிசுத்தவாட்டியாக மாறுங்க. குடும்பத்துல பிரிவினை, கசப்பு, இருள் எல்லாம் இருக்குதா, மாறி போகும்படி கர்த்தர் செய்வார். அவருடைய ரத்தம் அவ்வளவு வல்லமையுள்ளது. நீங்களும் அந்த விதமாக உங்களை சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுங்க. பாவம், அக்கிரமம், சாபம் எல்லாவற்றையும் அறிக்கை விட்டு விடுங்க. அதுக்கு பிறகு செய்யாதிருங்கள். கர்த்தர் உங்களை கிருபா பாத்திரமாக மாற்றுவார். எனக்கு அருமையானவர்களே, இதே அனுபவம் வந்து கிறிஸ்துவனுடைய அன்பு உங்களை மாற்றி, கிறிஸ்துவனுடைய அன்பு அவ்வளவு வல்லமை உள்ளது, உங்களை மாற்றி போடு. என்ன மாற்றினார், உங்களையும் மாற்றுவார். அது மட்டுமல்ல, இந்த அன்பு உங்களுக்குள்ள இருந்து பிரவாகித்து மற்றவர்களுக்கு ஓடணும். அப்படி செய்வார். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ண, மற்றவர்களுக்கு அன்பு கூற சொல்ல, மனைவி இடத்துல கணவன் சொல்லலாம், கணவன் இடத்துல மனைவி சொல்லலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லலாம். உங்களுடைய அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் இப்படி இருந்தேன், கேடுகட்டு இருந்தேன், இன்னைக்கு கிருபா பாத்திரமா இருக்கிறேன் என்று சொல்லுங்க. அவங்க கர்த்தரிடத்துல வரட்டும், அவர்களை கொண்டு வாருங்க. இதுதான் அன்பு, கிறிஸ்துவின் அன்பு. ஆண்டவரே இப்படி செய்யும் என்று உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபம் பண்ணலாமா? எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். உங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், மற்றவர்களை மாற்றுவார். ஜெபிப்போம். எங்களை அருமை தகப்பனே, யார் யார் இருளில் இருக்கிறார்களோ, கேட்டின் புத்திரராக இருக்கிறார்களோ ஆண்டவரே, அப்படிப்பட்ட அத்தனை பேரை இப்பொழுது யார் யார் எனக்கு ஆண்டவரே நான் கிருபா பாத்திரமாக மாற வேண்டும், சவுல் பவுலானது போல நான் மாற வேண்டும் என்று கேட்கிறார்களோ அத்தனை பேரையும் உம்முடைய ரத்தம், ரத்தம் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தாலே, பரிசுத்த ரத்தத்தாலே கழுவே சுத்திகரியும். Make them a new person, புது சிருஷ்டியாக மாற்று. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. புது சிருஷ்டியாக புது வாழ்க்கையை கொடுக்கிறக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.